ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்த்திகை முதல் நாள், அதுவும் திங்கக்கிழமையில வர்றது விசேஷமானது, சிறப்பானதுங்க. கூடுதல் சிறப்பாக நாளைக்கு பிரதோஷமும் சேர்ந்து வர்றது தாங்க அதி சிறப்பானது. நாளை ஒரு நாள் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலே இந்த மாதம் முழுவதும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். நாலரை டு ஆறு பிரதோஷ வேலையில் சிவன் கோவிலில் நடக்கிற அபிஷேகத்தில் கலந்துக்குங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. நாளைக்கு நெல்லிக்காயில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் நம்ம நினச்ச காரியம் கூடிய விரைவில் நிறைவேற்றி கொடுப்பார் சிவபெருமான். ஒரே ஒரு வில்வ இலையை கொடுத்து நாளைக்கு அர்ச்சனை பண்ணாலே போதுங்க, செல்வ செழிப்போடு வாழலாம், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ஏதாவது ஒரு வேண்டுதலை மனசில் வச்சு இந்த ம கார்த்திகை மாதம் முழுவதும் உள்ள திங்கக்கிழமையில ஒன்பது விளக்கு இல்லை பதினோரு விளக்கு இப்படி ஈஸ்வரனுக்கு ஏற்றுங்க. நிச்சயம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேறும்.